வணக்கம். கருப்பு கவுனி அரிசி இதை நாம் பல நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணுறோம். பெரிய அளவில் டன் டன்னாக ஏற்றுமதி பண்ணாட்டா கூட அந்த ஏற்றுமதி அப்படின்றது கிராஜுவலாக வருஷம் வருஷம் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. ஆஸ்திரேலியா மாதிரி நாடுகள் நம்மகிட்ட அதிகம் பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. இப்போ இதிலிருந்து ஒரு வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்டை தயாரித்தோம் அப்படின்னா நமக்கு ரா மெட்டீரியல், அதாவது கருப்பு கவுனி அரிசியாக ஏற்றுமதி பண்ணும்போது கிடைக்கக்கூடிய லாபத்தை விட அதிக லாபம் கிடைக்கும். ஸோ அது என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். கருப்பு கவுனி அரிசியில் இருக்கக்கூடிய நன்மைகள் பலருக்கும் தெரிஞ்சிருக்கும். நீரிழிவு நோய் கட்டுப்பாடு, இதய ஆரோக்கியம், எடை குறைப்பு, இதெல்லாம் சொல்லுவாங்க. ஸோ இந்த அவேர்னஸ் உள்நாட்டிலையும் வர்றதுனால இந்த வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்டு ஏற்றுமதிக்கு என்னென்ன ப்ராடக்ட்டு கரெக்டாக இருக்கும், உள்நாட்டு விற்பனைக்கு என்னென்ன ப்ராடக்ட் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நான் பிரிச்சே சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு ஏற்றுமதி பார்த்துடலாம். ஏற்றுமதியில் கருப்பு கவுனி அரிசியிலேருந்து தயாரிக்கப்பட்ட நூடுல்ஸ். ஸோ இது வந்து உலகத்தில் பல நாடுகளுக்கு நாம் ஏற்றுமதி பண்ண முடியும். ரெடி டு குக் அப்படின்னு வரும். அதே மாதிரி பாஸ்தாவில் பல வெரைட்டிஸ் இருக்குது. கருப்பு கவுனி அரிசியிலேருந்து பாஸ்தா செஞ்சு நாம் அதையும் ஏற்றுமதி பண்ணலாம் ஒரு பிராண்ட் போட்டு. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கருப்பு கவுனி அரிசியில் செஞ்ச குக்கீஸ். இன்றைக்கி நிறைய ராகி குக்கீஸ்லாம் வந்து உள்நாட்டிலே வந்து விற்பனைக்கு டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் கிடைக்குது. அதே மாதிரி கருப்பு கவுனி அரிசியில் செஞ்ச குக்கீஸ் கூட நாம் ஏற்றுமதி பண்ணலாம். இது உள்நாட்டு விற்பனைக்கும் ஆப்டாக இருக்கும். அதுக்கடுத்து பேன் கேக் மிக்ஸ், இதுவும் கூட கருப்பு கவுனி அரிசியிலேருந்தே செஞ்சலாம். ஸோ இதெல்லாம் வந்து ஏற்றுமதிக்கு. உள்நாட்டில் அப்படின்னு சொல்லி பார்த்தா கருப்பு கவுனி அரிசி கஞ்சி மாவு, அதுக்கடுத்து இட்லி தோசை மாவு, அதுக்கடுத்து அவல், புட்டு மாவு, அரிசி மாவு, கருப்பு கவுனி அரிசி மாவு, இதெல்லாம் வந்து உள்நாட்டு விற்பனைக்கு ஆப்டாக இருக்கும். ஸோ இதை எந்த நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா முக்கிய ஏற்றுமதி சந்தை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அமெரிக்கா மற்றும் கனடா. அதுக்கடுத்து ஐரோப்பிய ஒன்றிய கூட்டமைப்பு நாடுகள், நெதர்லாண்டு, ஜெர்மன், பிரான்ஸு, மேலும் இங்கிலாந்து கூட சொல்லலாம், சிங்கப்பூர், மலேசியா, இந்த மாதிரி நாடுகளுக்கு கூட நாம் ஏற்றுமதி பண்ண வாய்ப்பு இருக்குது. கருப்பு கவுனி அரிசி அதிகமாக பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய ஆஸ்திரேலியா மாதிரி நாடுகள், நியூசிலாந்து மாதிரி நாடுகளுக்கு கூட நாம் ஏற்றுமதி பண்ணலாம். ஸோ ஏற்றுமதி வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது. இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னென்னா, கருப்பு கவுனி அரிசியிலேருந்து ஒரு பாஸ்தா நூடுல்ஸ் செஞ்சு நாம் ஏற்றுமதி பண்ணும்போது அதுக்கு காம்படிட்டர்ஸ் அப்படின்றது வந்து ஆல்மோஸ்ட் இல்லை அப்படின்னே சொல்லலாம். நான் கூட நெட்டில் சர்ச் பண்ணி பார்த்தேன். விரல் விட்டு எண்ணக்கூடிய 1-2 பேர் தான் வந்து இந்த மாதிரி ப்ராடக்டை வச்சுருக்கிறாங்க. வெளிநாடுகளில் உள்ள இது வெப்சைட்டில் பார்த்தேன், ஆஸ்திரேலியாவில் பார்த்தேன். இந்த மாதிரி நாடுகளில் பார்க்கும்போது இது இந்த மாதிரி ஒன்று பல நாடுகளில் இல்லை. ஸோ அதனால் நாம் இதை வந்து கரெக்டாக பண்ணலாம். ஸோ இதில் ஆர்கானிக் சர்டிஃபிகேட் இருந்தது அப்படின்னா நமக்கு இன்னும் லாபம் அதிகம் கிடைக்கும். ஏன்னா அமெரிக்கா போன்ற நாடுகளில் அந்த USDA organic certificate இருந்து அதை வந்து ஏற்றுமதி பண்ணணும்னு வைங்க, நம்ம சொல்கிறது தான் விலை. ரெண்டாவது போட்டியாளர் யாரும் இல்லை. ஸோ இதனோட ஹெல்த் பெனிஃபிட் உலகம் பூரா எல்லாருக்கும் தெரியும். ஸோ அந்த மாதிரி கரெக்டாக போய் ஒரு ப்ராடக்டை சூஸ் பண்ணி எக்ஸ்போர்ட் பண்ண ட்ரை பண்ணோம்னா ஆர்டரும் ஈஸியாக கிடைக்கும், நல்ல லாபமும் கிடைக்கும், பெரிய அளவில் இன்வெஸ்ட்மெண்ட்டும் தேவையில்லை. ஏன்னா அவங்க வந்து டன் டன்னாலாம் வாங்க மாட்டாங்க. ஸோ குறைஞ்ச குவான்டிட்டி தான் வாங்குவாங்க. ஸோ அது நமக்கு பிகினிங் ஸ்டேஜில் ஒரு சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு நமக்கும் இது ஆப்டாக இருக்கும் இல்லையா?